தொன்னூறு எஸ் கிட்ஸ்க்கு தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரை களுக்கு இடையே பிறந்த தலைமுறையினரிடம் உடலுறவு மீதான ஆர்வம் குறைந்து வருவதாக தெரிகிறது. மணமுடித்த மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள் தம்பதிகளின் பாலியல் மீதான நாட்டம் குறைய தொடங்கி விடுகிறது. அதற்கு இருவரும் பரஸ்பர புரிதல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு முறையில் நல்ல தொடர்பு, இன்பம், திருப்தி, முழுமை உணர்வு இருப்பதே சிறப்பான செக்ஸ் வாழ்க்கை என்கின்றனர் நிபுணர்கள். தொன்னூறு எஸ் கிட்ஸ்க்கு தாம்பத்திய உறவில் ஆர்வம் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு வரை களுக்கு இடையே பிறந்த தலைமுறையினரிடம் உடலுறவு மீதான ஆர்வம் குறைந்து வருவதாக தெரிகிறது. மணமுடித்த மூன்று அல்லது ஐந்து ஆண்டுகளுக்குள் தம்பதிகளின் பாலியல் மீதான நாட்டம் குறைய தொடங்கி விடுகிறது. அதற்கு இருவரும் பரஸ்பர புரிதல் இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவு முறையில் நல்ல தொடர்பு, இன்பம், திருப்தி, முழுமை உணர்வு இருப்பதே சிறப்பான செக்ஸ் வாழ்க்கை என்கின்றனர் நிபுணர்கள்.